ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் மார்க் இல்லாத ரெண்டு சூப்பர் ஆப்ஷனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போக போகிறோம். வாட்டர் மார்க்கு வீடியோவில், ஷார்ட்ஸில் இதுலலாம் வாட்டர் மார்க்கோட இருக்குல்ல, அதனால என்ன பிரச்சனைகள் வரும், இந்த வாட்டர் மார்க்னால நம்மளுக்கு வந்து ரெவன்யூ வருமா, இது யூஸ்ஃபுல்லாக என்ன ஏதுங்கிறத பற்றி இன்றைக்கி ஃபுல் வீடியோ இருக்க போகுது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இது ரொம்ப ஈஸியான ஆப்ஷனு, ரொம்ப எந்த பைசாவும் கட்ட தேவை கிடையாது, எதுவுமே தேவையில்லாமல் நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணி உங்களோட வீடியோ வந்து குவாலிட்டியாக வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேட்டுட்டு நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து வீடியோ என்ன வீடியோ வேணும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு வாட்டர் மார்க்கோட அப்லோட் பண்ணுறதுனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவில் லாங் வீடியோவில் நீங்கள் வாட்டர் மார்க்கோட அப்லோட் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆனால் நீங்கள் ஷார்ட்ஸில் வந்து நிறைய பேர் நான் சின்ன சின்ன சேனலில் பார்த்துருக்கேன், அப்படியே வந்து இன்ஷாட்டில் வந்து எடிட்டிங் பண்ணுறீங்க, கைமாஸில் வந்து எடிட்டிங் பண்ணுறீங்க, அதை அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுறீங்க யூடியூப்பில் வந்துட்டு. அதில் அந்த வாட்டர் மார்க்கு ஓரமாக கீழே இருக்கும், கை மாஸ்கில் மேலே இருக்கும், சரிங்களா? இதனால் வர பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வந்து வா ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் அந்த வாட்டர் மார்க்கோட வச்சுருந்தீங்கன்னா ரெவன்யூ வரவே வராது, சரிங்களா? இது வந்து நூறு பர்சன்ட் வந்து ரெவன்யூ அந்த அளவுக்கு கிடைக்காது. ஆனால் வந்துட்டு வீடியோவில் வச்சா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து ரெண்டு ஆப்ஷன், ஈஸியான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்ஷாட் ஆப்ஸ் ஆப்ஷன், இதுதான் நான் அதிகபட்சம் என்னோட சேனலுக்கு நான் யூஸ் பண்ணுறது இன்ஷாட் தான். அது போக வந்துட்டு விஎன் ஆப், இது ரெண்டுமே வந்து நிறைய ஆப்ஷன் வந்து அதில் ஃப்ரீயாகவே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. வீடியோ எடிட்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வீடியோ எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கற்றுக்கலாம். இதில் வந்து வாட்டர் மார்க் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். சில ஆப்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டி தான் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு மூணு மந்த்து ஒரு மந்த்து அப்படி வந்து பணம் கட்டினா தான் அந்த வாட்டர் மார்க்கை ரிமூவ் பண்ணி கொடுக்குற மாதிரி அதில் ஆப்ஷனே கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும்னா கீழே வந்து அமௌண்ட் கேட்கும், உங்களுக்கு பேங்க் டீட்டெயில் கூகுள் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்கும். ஆனால் இன்ஷாட்லேயும் அப்படி கிடையாது, விஎன் ஆப்லேயும் கிடையாது. இன்ஷாட்டில் வந்து எப்படி ஃபஸ்ட்டு வந்து நான் இன்ஷாட்டை பற்றி சொல்லி கொடுத்துட்றேன். இன்ஷாட் வந்துட்டு இது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக எடிட்டிங் பண்ணி முடிச்சுங்க. ஆல்ரெடி நான் வீடியோ எடிட்டிங் வீடியோலாம் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இது full and full water mark remove பண்ணுறது மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். வீடியோ எடிட்டிங் பண்ணி லாஸ்ட்டாக இதை முடிச்சுட்டு வீடியோ ஓட விடக்கூடாது, ஓடிய ஓ ஸ்டாப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்ட்டு மார்க் போட்டிருக்கோம். அந்த இன்ட்டு மார்க்கை லாங்காக ப்ரெஸ் பண்ணுனீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு நான் ஏரோ மார்க் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்த நீங்கள் டச் பண்ணும்போது விளம்பரம் வரும், முப்பது செகண்ட் விளம்பரம் வரும். அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வாட்டர் மார்க்கு ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆயிரும். மேலே வந்து நீங்கள் சேவ் கொடுத்தீங்கன்னா கேலரியில் சேவ் ஆயிரும். அப்புறம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விஎன் ஆப். விஎன் ஆப்பில் எப்படி எடிட்டிங் பண்ணால் ஃபுல்லாகவே எடிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சின்ன பாக்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணி டெலிட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து சேவ் பண்ணினீங்கன்னா அதுலேயும் வாட்டர் மார்க் வரவே வராது. நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி முடிச்சோடனே லாஸ்ட்டில் வந்து விஎன் ஆப்பில் தான் நீங்கள் எடிட்டிங் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஈஸியாக நீங்கள் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அப்புறம் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணும்பொழுது உங்களுக்கு என்னென்ன கலரு, என்னென்ன சேஞ்சிங், என்னென்ன சப்ஸ்கிரைபர் பட்டன் எல்லாம் கொடுக்கணும்னா அதிலே ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது ஆல்ரெடி. அதை பற்றி ஒரு தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வாட்டர் மார்க்கை ரிமூவ் பண்ணி உங்களோட வீடியோவை அழகாக குவாலிட்டியாக வந்து உங்களோட சேனலை வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ அடிக்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.